பெண்கள் குளிக்கும் வீடியோ விற்பனைக்கு, உடை மாற்றும் வீடியோ தனி ரேட். வெளியான பகீர் தகவல். உலகின் மிகப்பெரிய விழாவாகவும் அதிகமான மக்கள் கூடும் விழாவாகவும் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள விழா இந்தியாவின் பிரக்யாராஜில் நடைபெறும் kumbamelaதான். சந்நியாசிகள், துறவிகள், சாமானிய மக்கள், ஆண்கள், பெண்கள் என வேத பண்டிதர்கள், கோடிக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளும் திருவிழாவாக உத்தரப்பிரதேச பிரக்யாராஜ் kumbamela கருதப்படுகிறது. kumbamela திருவிழா ஹரித்வார், பிரக்யாராஜ், உஜ்ஜயினி மற்றும் நாசிக் ஆகிய 4 இடங்களில் நடத்தப்படும். இருப்பினும் பிரக்யாராஜில் நடைபெறும் kumbamelaதான் பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகிறது. ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கி இம்மாதம் 26ஆம் தேதி வரை kumbamelaவில் புனித நீராடும் சடங்கு நடத்தப்படும். இதுவரை 50 கோடிக்கும் அதிகமானவர்கள் இந்த kumbamelaவில் கலந்து கொண்டுள்ளனர் என்று உத்தரப்பிரதேச அரசு தெரிவித்திருக்கிறது. இந்த kumbamelaவில் காலை தொடங்கி இரவு வரை புனித நீராடுபவர்கள் வந்த வண்ணமே இருப்பர். பிரக்யாராஜிற்கு செல்ல போதுமான ரயில்கள் ஒதுக்கப்படவில்லை என்று கூட்டம் அதிகரித்து ரயில்களின் கண்ணாடிகளை உடைத்தும் லோகோ பைலட் இயக்கும் இடத்தில் பலர் அமர்ந்தும் பல ரகளைகளை சீட் கிடைக்காதவர்கள் செய்தனர். போலீசும் ரகளைகளை கட்டுப்படுத்த தொடர்ந்து முயற்சி செய்து வருகின்றனர். இதற்கு எல்லாம் மேலே சென்று kumbamelaவில் நீராடும் பெண்களின் வீடியோக்களை ரகசியமாக சிலர் எடுத்து யூடியூப், இன்ஸ்டாகிராம் மற்றும் டெலிகிராமில் கசிய விட்டு வருகின்றனர். பெண்கள் தனியாக குளிப்பதையும் உடை மாற்றுவதையும் ரகசியமாக வீடியோ எடுத்தது மட்டுமின்றி அந்த வீடியோக்களை பார்ப்பதற்கு ரூபாய் 1999 முதல் 3999 வரை பணம் செலுத்த வேண்டும் என்றும் வீடியோ லிங்கை டெலிகிராமில் சுழல விட்டிருக்கின்றனர் சில அயோக்கியர்கள். புனிதமான தலத்தில் பெண்கள் நீராடும் போது அவர்களின் அனிச்சையான செயல்கள் நடைபெறுவதும் ஆடை விலகுவதையும் ஆபாசமாக படம் பிடித்தது மட்டுமின்றி அதை குறிப்பிட்ட தொகைக்கு சோசியல் மீடியாவில் விற்று பணம் சம்பாதிக்கும் விவரம் அதிர்ச்சியளிக்கிறது. பொதுவெளியில் பெண்கள், சிறுமிகள் குளிப்பதை படம் பிடிக்கும் காமுகர்கள் பெண்கள் மருத்துவமனைகளில் பரிசோதனையின் போதும் அழகு நிலையங்களுக்கு செல்லும் போதும் சிசிடிவி காட்சிகளை கூட ரூபாய் 1000 முதல் 1500 வரை வீடியோ லிங்காக வெளியிட்டு மேலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகின்றனர். இது ஒரு வகையான பார்வை மோகத்தை தூண்டும் இழிவான செயல் என்று சிலர் குறிப்பிட்டு வந்தாலும் இது மிகப்பெரிய குற்றமாக பார்க்கப்பட வேண்டும் என்று உறுதியாக கூறுகின்றனர் பாதிக்கப்பட்டவர்கள். kumbamelaவில் பெண்கள் குளிப்பதையும் உடை மாற்றுவதையும் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் இப்படி படம் பிடித்து அதை சோசியல் மீடியாவில் விற்று பணம் சம்பாதிக்கும் இழிபிறவிகளை தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கண்டன குரல்கள் வலுத்து வருகின்றது. இந்த வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் வெளிவந்து சர்ச்சைகளை ஏற்படுத்திய பிறகு சில வீடியோக்கள் டெலீட் செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கோவில், திருவிழா போன்ற இடத்தில் கூட பெண்கள் நிம்மதியாக உலவ முடியாத சூழல் நிலவுவது பெரிய அசௌகரியத்தையும் பாதுகாப்பின்மையுமாக பார்க்கப்படுகிறது.